Hello pastor, praise the Lord pastor.
Ah price Lord brother.
வீட்டில் தானே இருக்கீங்க?
வீட்டில் தான் இருக்கேன்.
ஓகே ஓகே. இல்லைங்க, ஒரு விஷயமா பார்க்கணும். நானும் அம்மாவும் வரோங்க.
ஆ வாங்க. ஓகே.
ஓகே ஓகே, சரிங்க பாஸ்டர், வந்துடுறேங்க.
Praise Lord, praise Lord. வாங்க. ஆ பிரைஸ் லார்டுங்கம்மா, பிரைஸ் லார்ட்.
Praise Lord.
தண்ணி ஏதாவது குடிக்கிறீங்க, சாப்பிட்றீங்களா ஏதாவது?
இல்லை இல்லை, நாங்கள் இப்போ தான் சாப்பிட்டோம்.
ஓ சரி சரி. ஏதோ முக்கியமான விஷயம் சொல்லி வந்திருந்தீங்க.
ஆ ஆமாம், பையனுக்கு உங்கள் சபையிலேருந்து பொண்ணு பொண்ணு பார்க்கலான்ட்டு வந்திருக்கோம்.
அப்படிங்களா? அதுதான் முக்கியமான விஷயம் வந்திருந்தீங்களா?
ஆமாம், ஆமாங்க.
ஓகே, குட் குட், பரவாயில்ல பரவாயில்ல. என்ன பொண்ணு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க பிரவீனுக்கு?
அப்புறம் பொண்ணு நல்லா படிச்சிருக்கணும், நல்லா அறிவுரை ச இதாக இருக்கணும்.
ம்
என் பையனுக்கு என் பையனுக்கு நல்ல சம்பளம் வாங்குறான்.
ம்
அவன் லைஃபு அவனுக்கு தகுந்த மாதிரி இருக்கணும்.
ஓ சரி சரி. வேற
ஆமாம் ஆமாம், எங்கள் அளவில் இருக்கணும்.
உங்கள் ஆளுகளா? இதெல்லாம் தப்பு இல்லைங்களாம்மா?
தப்பு தான் தெரியுது, அப்புறம் என்ன பண்ணுறது? நாங்கள் மட்டும் இல்லையே, ஃபேமிலியில் எல்லோரும் கேள்வி கேட்பாங்கள்ல, இவங்க யாருன்னு கேட்பாங்கள்ல, நாங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாதுல்ல.
ஆமாங்க பாஸ்டர். அம்மா சொல்கிறது என்ன தப்பு இருக்குங்க? நானும் என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே கேஸ்ட்டில் தான் நான் பார்த்துருக்கேன். அதே மாதிரி இந்த பொண்ணும் சேமாக இருந்தால் பரவாயில்லைங்க.
ஆமாம்,
உங்கள் ரெண்டு பேர்த்து சில கேள்விகள் கேட்கலான் இருக்கேன். இந்த உலகத்தை படைக்கும்போது பார்த்தோம்னா ஆ ஆணும் பெண்ணுமாக தேவன் படைச்சாரு, தன்னுடைய சாயலை படைச்சிருக்காரு, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே மாதிரி பார்த்தோம்னா இயேசு கிறிஸ்து ஊழியங்கள் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அங்கே இருக்க மட்டும் சமுதாயத்தில் பின்தங்கிய மக்களுக்கு அநேக நபர் இருக்கலாம். அவங்க அவங்க செஞ்ச பாவத்தின் விஷயம் ஒடுக்கப்பட்ட நபர்களை பார்த்தோம்னா அவங்களுக்கு தேவன் ஊழியம் செஞ்சுருக்காரு. சமாரிய ஸ்திரீயும் நசரேயர்கள் இடத்துலையும் சமாரிய இடத்துலையும் அநேக இடங்கள்ல இருக்குது, வேதத்தில் நிறைய இடம் சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி பார்த்தோம்னா பேதுரு தன்னோட ஊழியத்தை தொடங்கும்போது பார்த்தோம்னா ஒரு தீர்க்க தரிசனத்தை பார்க்குறாரு. என்னென்னா மேலேருந்து பார்த்தா நிறைய மிருகங்கள் வருது, அதை வந்து அடித்து சாப்பிடுன்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் பேதுரு என்ன சொல்கிறாரு, இது தீட்டுள்ளதை நான் ஒன்றும் புசிக்க மாட்டேன்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட விஷயங்கள் வேதத்தை நமக்கு சொல்லப்பட்டிருக்கும் போது மனுஷனை வந்து மேலேயும் கீழேயும் பார்க்க ரொம்ப தவறான விஷயம் சொல்லிட்டு ஆரம்பத்திலே உன்னிடத்தில் அன்பு கூட பிற இடத்தில் அன்பு கூறுவாயாக ஒரு வசனம் வரும்போது நீங்கள் இந்த விஷயத்துல நீங்கள் உங்களை என்ன பண்ணீங்கன்னா வழி விலகி போயிடுறீங்க. மனுஷனுக்குள்ளே இவன் பெரியவன் அவன் தாழ்ந்தவன் எந்த இதுவுமே கிடையவே கிடையாது. மனுஷ பார்வையில் எல்லாருமே ஒன்று தான். கடவுள் அந்த மாதிரி இருக்கதான் விரும்புகிறாரு. அப்படி இருக்கிற நோக்கி நீங்கள் இப்படி பார்க்கும்போது எனக்கு ரொம்ப மன வருத்தத்தை தருது. இந்த விஷயத்தை நீங்கள் மாற்றிக்குவீங்கன்னு நான் நான் நம்புகிறேன்.
நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். ஆனாலும் இப்படி சொந்தக்காரங்க ப்ரெஷர் இல்லைனாலும் நான் இப்படி பேசிட்டேன். கடவுள் யாரையும் யாரையும் அந்த மாதிரிலாம் நினைக்கல. நாங்கள் பண்ணது தப்பு தான், சாரி. எங்களுக்கு ஒரு நல்ல பொண்ணு இருந்தால் போதும்.
சாரி பாஸ்டர், நானும் இந்த தவறான புரிதல்லே இருந்திருக்கேன் ரொம்ப நாளாக. இப்போ நீங்கள் சொன்னதுக்கப்புறம் தான் எனக்கும் புரிஞ்சிருக்கு. இனிமேல் இந்த பொண்ணு பார்க்குற விஷயத்தில் நீங்கள் சொல்கிற மாதிரி நடந்துக்கணும். கர்த்தருடைய பார்வையில் எல்லாரும் சமந்தான்னு இப்போ தான் எனக்கு புரிஞ்சிருக்குங்க. ரொம்ப தேங்க்ஸுங்க பாஸ்டர்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் கூடிய சீக்கிரத்தில் உங்கள் மனதை மாற்றிக்கிறீங்க. கர்த்தர் தான் உங்களுக்கு இந்த விஷயத்தை உங்களுக்கு வெளிப்படுத்திருக்காரு நான் நம்புகிறேன். அப்படி ஒரு நல்ல பொண்ணு இருந்தால் நான் உங்களுக்கு கட்டாயம் நான் கால் பண்ணி சொல்கிறேன். நீங்கள் கால் பண்ணுங்க. Thank you.